ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன காரகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு காரகத்துவங்களை உருவாக்கி வச்சாங்க.
ஆமா.
நம்மளுடைய ஜோதிட நூல்கள்லயே மிக சிறந்த பொக்கிஷம் ஒரு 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 அவுட்லைன் போடுறான் பாருங்க, இதுதான் அவனுக்கு ஸ்கெட்ச், அவனுக்கு போட்ட ஸ்கெட்ச் இதுதான், இப்படிதான் நம்ம செயல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நாம செய்வது சரியா தப்பா என்பதை தெரிந்து கொள்வதற்காக, நாம் சரியான பாதையில் தான் பயணிக்கின்றோமா என்பதை தெரிந்து கொள்வதற்காக. அதாவது
சரி, ரைட். அருமையா எல்லாருக்கும் தெளிவா புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. இதுல கர்மா அப்படிங்கிற விஷயத்த மட்டுமே நீங்க பேஸ் பண்ணி எல்லாருக்கும் தகவல்கள் சொல்றீங்க. மத்த எதுவுமே சொல்றது எது எடுத்தாலும் கர்மா கர்மா கர்மா, அதையும் நவகிரகங்களையும் சேர்த்துக்கிறீங்க.
ஆமா. ம் ம்
அதை தாண்டி ஒரு விஷயம் எதுவுமே இல்லையா?
இல்ல, நவகிரகங்களை சேர்த்துக்கிறேன் அப்படின்றது கிடையாது. நான் கர்மான்னு சொல்றது வெறும் 8 விதமான கர்ம பதிவுகள் மட்டும்தான்.
ம்
கேது கர்மான்னு ஒண்ணு நான் பேசுனதே கிடையாது.
ம் ம்
வெறும் ராகு வரைக்கும் மட்டும் தான் நான் பேசியிருக்கேன் இது வரைக்கும் என்னோட எல்லா இன்டர்வியூலையும்.
ம் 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 ம்.
ஓகேங்களா? கேதுன்ற பேர்ல கர்மா கிடையாது. ஏன் கேதுன்ற பேர்ல கர்மா கிடையாதுன்னா, கேது முக்திக்கு கடவுள். ஓகேங்களா? கேதுன்ற பேர்ல ஒரு கர்மா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தரால பிறக்க முடியாது, பிறந்தவங்களால இறக்க முடியாது.
இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி வருது. நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு சொல்றாங்க, இதுதான் உங்களுடைய கடைசி பிறவி, அடுத்த பிறவி உங்களுக்கு கிடையாதுன்னு. இது உண்மையா? இப்படி வந்து ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்து பிறவிகளை வந்து சொல்ல முடியுமா?
அதுக்கு டெபினிஷனே கிடையாது. அதுக்கு டெபினிஷன்லே கிடையாது.
ம்
படைச்சவன் கூப்பிட்டாதான் உண்டு, படைச்சவனே நிறுத்தினாதான் உண்டு, இல்ல நிறுத்துறதுக்கு நம்மளா ஏதாச்சும் முயற்சி எடுத்தாதான் உண்டு.
ம் ம்
சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளா ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுத்தாதான் உண்டு. மற்றபடி நம்மளுடைய வினைக்கு தகுந்த மாதிரி, நம்மளுடைய செயலுக்கு தகுந்த மாதிரி, சிந்தனைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பதிவுகள் தொடரும். இப்போ ஒண்ணு இல்ல, காரகத்துவங்களை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல.
ம்.
ஓகே, ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன காரகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு காரகத்துவங்களை உருவாக்கி வச்சாங்க.
ஆமா.
நம்மளுடைய ஜோதிட நூல்கள்லயே மிக சிறந்த பொக்கிஷம் எதுன்னா பலன் சம்பந்தப்பட்ட நூல் கிடையாது, காரகத்துவங்கள் சம்பந்தப்பட்ட நூல்கள் தான்.
ம்.
ஏன்னா அதை யாராலையும் டிஃபைன் பண்ண முடியாது, ஏற்கனவே டிஃபைன் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆமா. ம்.
அதுல இருந்து நம்ம இன்னும் புதுசு புதுசா கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அதாவது எக்ஸ்ட்ராக்ட் தான் பண்றோம், நம்ம டெரைவ் தான் பண்றோம், நம்ம ஒன்றும் ஃப்ரெஷ்ஷா புதுசா கண்டுபிடிக்கல.
ம்.
படிப்புக்கு புதன் கடவுள் ஏற்கனவே காரகத்துவத்துல இருக்கு, சிந்தனைக்கு புதன் கடவுள், தகவல் தொடர்புக்கு புதன் கடவுள் ஏற்கனவே இருக்கு.
ஆமா. ஆமா.
ஓகேங்களா? இன்னைக்கு அதை நம்ம ஐடி, இன்னைக்கு நம்ம அதை லிட்ரேச்சர், இன்னைக்கு நம்ம அதை எழுத்து, பிரிண்டிங்னு நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா தகவல் தொடர்பு எழுத்துன்னு வந்துருச்சு. ஓகேங்களா? ஆனா இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அவங்க?
அப்படின்னு நம்மளால சிந்திக்க கூட முடியாது.
எந்த ஒரு விஷயத்தை வச்சு ஆதாரமா வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க?
என்ன லாஜிக் வச்சு, எந்த லாஜிக் வச்சு தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறுக்கு புதன் காரணம்னு எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்க? அந்த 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 லாஜிக்கை இன்னி வரைக்கும் ஒரு விஞ்ஞானியாலையும் எடுக்க முடியாது, ஜோதிட ஆராய்ச்சி பண்றவனால இவங்க எந்த லாஜிக்ல இதை கண்டுபிடிச்சாங்கன்னு எடுக்கவே முடியாது.
ஆச்சரியமான ஒரு விஷயம்.
அந்த காரகத்துவங்களை சொல்றேன்.
ம் ம்.
ஓகேங்களா? அது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்குன்னா, சூரியனை விட்டுட்டா புதனு சனி இதுக்குள்ளதான் எல்லா கிரகமும் இருக்குது, பூமி உட்பட, நாம உட்பட.
ஆமா ஆமா
ஓகேங்களா? எங்க இருந்து ஆரம்பிச்சு எங்க முடியும்னு பாத்தீங்கன்னா புதன்ல ஆரம்பிச்சு சனியில முடியும்.
ஆமா.
கரெக்டுங்களா? புதன் வந்து எதுக்கு கடவுள்? சிந்தனைக்கு கடவுள், பிளானிங்க்கு கடவுள். ஓகேங்களா? ஒரு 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 அவுட்லைன் போடுறோம் பாருங்க, இதுதான் அவனுக்கு ஸ்கெட்ச், அவனுக்கு போட்ட ஸ்கெட்ச் இதுதான், இப்படிதான் நம்ம செயல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் திட்டம் போட்டு கொடுக்குறாரு பாருங்க. அந்த திட்டத்துக்கு கடவுளே புதன் தான்.
ம்.
டிசைனுக்கு கடவுள் புதன். ஓகேங்களா? எழுத்துக்கு கடவுள் புதன், சித்திரத்துக்கு கடவுள் புதன்,
அதான் நீங்க சொல்றது வந்து நன்மைக்கு மட்டும் இல்ல, தீமைக்கும். ஒரு கொள்ளை அடிக்கிறதுக்கு பிளான் போடுறாங்க, பேங்க் கொள்ளைக்கு எல்லாத்துக்குமே.
எல்லாமே எல்லாமே. அப்போ சிந்தனை சித்தத்துக்கு கடவுள் யாருன்னா புதன்.
ம்
சனி வந்து கர்மகாரகன், என்ன சொல்லுவாங்க, தொழில்காரகன். செயலுக்கு கடவுள் சனி.
ம்.
நம்மளுடைய வாழ்க்கை எப்பவுமே சிந்தனையில ஆரம்பிச்சு செயல்ல முடியும்.
ஆமா.
ஓகேங்களா? புதன்ல ஆரம்பிச்சு சனியில தான் முடியும்.
சனியில முடியுது. ம்.
இடையில நிறைய கிராஸ் ஆகும், அது அடுத்தடுத்து படிநிலை.
ஆமா. ஓகே.
ஓகேங்களா? அது அதான் சொல்றேனே, அந்த கண்டினியூட்டி கொஞ்சம் கூட மாறவே மாறாது, அது தொடர்ந்துகிட்டே இருக்கும்.
ம்
அப்போ இந்த இவ்வளவு கோணங்கள் ஜோதிடத்துல இருக்கு.
ம்.
இதை விட்டுட்டு எனக்கு வீடு அமையுமா அமையாதா, நான் நல்ல மார்க் எடுத்துடுவேனான்னு என் ஜாதகத்துல போட்டிருக்கா, அடுத்த வருஷம் எனக்கு வேலை கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா? அப்ப யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து எவ்வளவு அற்பத்தனமான ஒரு கண்ணோட்டத்துல ஜோதிடம் வந்து போய்கிட்டு இருக்குன்னு. ஜோதிடத்தை நம்ம பயன்படுத்திக்கலாமா? ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். எதுக்காக பயன்படுத்திக்கலாம்? நம்மளுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வதற்காக, நம்முடைய பாதையை நேர்படுத்திக் கொள்வதற்காக, நாம செய்வது சரியா தப்பா என்பதை தெரிந்து கொள்வதற்காக, நாம் சரியான பாதையில் தான் பயணிக்கின்றோமா என்பதை தெரிந்து கொள்வதற்காக. அதாவது பச்சையா சொல்லணும்னா நம்ம ஒழுங்கா இருக்கமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ஓகே.
ஒழுங்கா இல்லைன்னா ஒழுங்குபடுத்திக்கணும். ஒழுங்குன்றது என்னது? அதான ஆர்டர்.
ம் ம்.
ஒழுங்கா இல்லைன்னா ஒழுங்குபடுத்திக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு இதெல்லாம் நடந்துருமான்னு கேட்டா, அதாவது இவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, தன்னுடைய கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயத்த ஜாதகத்தின் மூலியமா அடைஞ்சிடலாம்னு பாக்குறாங்க. அவங்க கட்டுப்பாட்டுல ஒரு விஷயம் இல்ல, வேலை கேட்கறதா இவங்க கையில இருக்கு, குடுக்கறது குடுக்குறவங்க கையில தான் இருக்கு. வேலை கிடைச்சிருமா? ஆயுள் இவங்க கையில இல்ல, எனக்கு ஆயுசு எவ்வளவு? ஓகேங்களா? மருந்து சாப்பிட்டு சாப்பிடறதா இவங்க கையில இருக்கு, குணமானது குணமாகிறது இவங்க கையில இல்ல.
ஒரு ஆர்வம் தான் தெரிஞ்சுக்கணும், அதுல சக்சஸ் ஆகுமா அப்படின்னு.
ஓகேங்களா? உடனே குணமாயிடுமா? குணமாயிடுமா பார்த்து சொல்லுங்க.
ம்.
எதெல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுல இல்லையோ அதெல்லாம் ஜாதகத்துல நடந்துடுமா அப்படின்னு கேட்கக்கூடிய பழக்கம். முதல்ல ஒருத்தர் கேள்விக்கு சரியான பதில் சொல்லணும்னா கேள்வி சரியா இருக்கணும். நீ கேட்கிற கேள்வியே தப்பு, அப்புறம் ஜோதிடர் எப்படி சரியான பதில சொல்ல முடியும்?
நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயத்துல எப்படி நம்ம உஷாரா இருந்துக்கலாம், எந்தெந்த விஷயத்துல நம்ம சரியா நடந்துக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டுமே ஜோதிடம். வேற ஒரு ஆணியும் அதுல கிடையாது.
ரொம்ப இதுக்கும் வந்து ஒரு தெளிவான விளக்கம் தான். இப்போ உங்க ஜோதிட முறைக்கும் மத்த ஜோதிட முறைக்கும் என்ன வித்தியாசம்? உதாரணத்துக்கு நிறைய பேர் வந்து பரிகாரம் சொல்றாங்க. திருமணம் ஆகணுமா, இத்தனை வயது ஆயிடுச்சா, இந்த கோவில்ல போய் தீபம் போடுங்க, இத்தனை பேருக்கு வந்து சுமங்கலிகளுக்கு இது பண்ணுங்க அது பண்ணுங்க, குழந்தை பிறக்கணுமா இந்த இடத்துல போய் இத்தனை விதமான பரிகாரங்கள் பண்ணுங்க. ஆனா நீங்க வந்து அதை சப்போர்ட் பண்றதே கிடையாது பரிகாரம்னு ஒரு விஷயத்துக்கு. அப்ப நீங்க வந்து உங்களை நாடி வரவங்களுக்கு நீங்க எந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் கொடுக்குறீங்க?
ஆன்மீக சம்பந்தப்பட்ட பரிகாரம் எல்லாம் வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க பண்ணிக்கிறாங்க, ஓகேங்களா? நம்பிக்கை இல்லாதவங்க பண்றது கிடையாது. நான் வந்து என்னுடைய நிலைப்பாடு என்னன்னா, நான் ஆன்மீக பரிகாரம் சொல்றது கிடையாது. நான் சொல்லக்கூடிய ஆன்மீக பரிகாரம் இரண்டே இரண்டு தான். சில ஜாதகங்கள்ல மூதாதையர் வழிபாடு விட்டு போயிருக்கும். முன்னாடி இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வருஷம் வருஷம் செய்யக்கூடிய வழிபாடு இருக்கு இல்லையா, அது விட்டு போயிருக்கும்.
ஆமா, அவங்களுக்கு அந்த பித்ரு இது பண்றது
அது சுட்டி காட்டுறோம். சில ஜாதகங்கள்ல அது வந்து தெரியும், பார்க்கும்போது ஜாதகம் பார்க்கும்போது இவங்க பண்ணலன்றது தெரிஞ்சிடும்.
அது தெரிஞ்சிரும், இவங்க பண்ணலங்கிற விஷயம் தெரிஞ்சிரும்.
சில ஜாதகங்கள்ல குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்கும்.
ஓகே.
அது ஜாதகத்தை பார்த்தா தெரியும், இந்த ஜாதகத்துல குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்குன்னு. எது இந்த ரெண்டு விட்டு போயிருக்கு இல்லையா, இந்த ரெண்டை மட்டும் விட்டு போனதை மறுபடியும் தொடருங்கன்னு அறிவுறுத்துவோம். இதுதான் நம்ம அதிகபட்சம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆன்மீக பரிகாரம். இதை நீங்க ஆன்மீகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆன்மீகம்னு எடுத்துக்கலாம், இல்ல மரபுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மரபுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா குலதெய்வம் யாரு?
இதுவும் டிஎன்ஏ கூட
அவங்க வம்சாவளியில அவங்க மூதாதையர் வழிபட்ட கடவுள்.
வணங்கின கடவுள்.
பித்ருக்கள்ன்றவங்க யாரு? மூதாதையர் யாரு?
நம்மளோட மூதையர்.
அவங்களுக்கு முன்னாடி பிறந்த தாத்தா பாட்டி, அவங்களுக்கு முன்னாடி பிறந்த மூதாதையர்கள், அவ்வளவுதான்.
கரெக்ட்.
ஓகேங்களா? சோ இப்ப இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் ஆன்மீக பரிகாரம்ன்ற பேர்ல மரபுடி ஜோதிடம் வலியுறுத்தக்கூடியது. வேற எந்த ஆன்மீக பரிகாரத்தையும் பெருசா நம்ம வலியுறுத்துனது கிடையாது. இது வரைக்கும் என் நினைவு தெரிஞ்சு நான் பெருசா வலியுறுத்துனது கிடையாது.
சோ அதனால பெரிய மாறுதல்கள் ஒண்ணும் கிடையாதுங்கிறது தான் நம்பிக்கையா இல்ல?
என்னை பொறுத்தவரை இல்லை.
ஓகே.
பரிகாரம்ன்றது என்னை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, மனநிலை என்பது ஜாதகம், மன மாற்றம் என்பது பரிகாரம்.
ம் ம்
ஒருத்தருடைய மனநிலை ஜாதகம்.
ம்
தெரிஞ்சோ தெரியாம தப்பு பண்ணிட்டு இருக்காரு, ஓகேங்களா? நாம தப்பு பண்றோம்ன்றத உணர்றது இருக்குல்ல, உணர்ந்து இதோட இது நிறுத்தணும்.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், நீங்க நல்லது செய்யறது செய்யாது அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். முதல்ல அந்த குழியில போயிட்டு இருக்கிறத நிறுத்தணும்ல, அதுல இருந்து வரணும்ல, அதுல இருந்து மீள்றது மன மாற்றம் தான் பரிகாரம்.
ம் ஆமா. சரி, அருமை. இப்போ நிறைய இடத்துல நிறைய பிரச்சனைகள். இதுல முதல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா கல்யாண தடை. நிறைய பேருக்கு வந்து குடும்பத்துல லைனா கல்யாணம் ஆகாம உட்காந்துருப்பாங்க. இல்ல பொண்ணு பார்த்து ஃபர்ஸ்ட் கேன்சல் ஆயிருக்கும், இல்ல ரெண்டாவது திருமணம், இந்த மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தடை, இதெல்லாம் நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? இது தோஷமா பாக்குறீங்களா, சாபமா பாக்குறீங்களா, இல்ல உங்களோட லாங்குவேஜ்ல கர்மாவா பாக்குறீங்களா? என்ன மாதிரியான கர்மா?
இல்ல, திருமணம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ல வந்து உங்களுக்கு ஜாதகத்தை இரண்டு விதமா பிரிச்சுக்கலாம். என்ன இரண்டு விதமா பிரிச்சுக்கலாம்னா, செவ்வாயினுடைய கர்ம பதிவு தாக்கம் கொண்ட ஜாதகம், செவ்வாயினுடைய கர்ம பதிவு தாக்கம் சுத்தமா இல்லாத ஜாதகம்.
அந்த மாதிரி ரெண்டு விதமா. இப்ப நான் சொல்றது செவ்வாய் தோஷம் கிடையாது. இந்த எல்லாரும் சொல்லுவாங்கல்ல 2 4 7 8ல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம்.
ம் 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 கல்யாணத்துக்கு செவ்வாய் தோஷம். ஆமா ஆமா.
அதை பத்தி நான் பேசல, அதுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது.
ம்
அந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன்.
ம்
நான் சொல்றது கர்மா, கர்மா கான்செப்ட். ஓகேங்களா? 3 விதமான விதி இருக்கு ஜோதிடத்துல. என்ன விதினா, விதி நம்பர் 1, லக்னத்துல 7ஆம் பாவத்துல சனி, லக்ன அதிபதி கூட 7ஆம் அதிபதி கூட சனி.
ம்
இது விதி நம்பர் 1. சில பேர் ஜாதகத்துல இருக்கும் என்னன்னா, லக்னத்திலேயே சனி, 7ஆம் வீட்டுல சனி, லக்ன அதிபதி கூட சனி கிரக சேர்க்கை, 7ஆம் அதிபதி கூட சனி கிரக சேர்க்கை.
ம் ஓகே. சனி
இது ரூல் நம்பர் 1. ரூல் நம்பர் 2, 1 11 7 11 அப்படின்னா லக்னாதிபதி 11ல இருக்கிறது, 12 கட்டம் இருக்குல்ல,
மாறி இருக்கிறதுங்கிறீங்க. ம் ம்
லக்னாதிபதி 11ஆம் வீட்டுல இருக்கிறது, 11ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கிறது, 11ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுல இருக்கிறது, 7ஆம் அதிபதி 11ல இருக்கிறது.
பரிவர்த்தனை மாறி உட்கார்ந்துருப்பாங்க.
அது பரிவர்த்தனையா இருக்கலாம், இல்ல சம்மந்தப்பட்டிருக்கலாம், இல்ல ரெண்டு அதிபதிகளும் சேர்ந்து இருக்கலாம். 1ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்து 7ல இருக்கிறது, 7ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி சேர்ந்து 1ல இருக்கிறது. அந்த மாதிரி பாவ சேர்க்கை.
ஓகே.
முதல்ல நான் சொன்னது கிரக சேர்க்கை, கிரகம் இது சனி.
ஆமா.
ரெண்டாவது சொன்னது பாவம், பாவ அதிபதி 11ஆம் பாவம் 11ஆம் அதிபதி 1 7 கூட சேர்ந்து இருக்கிறது, சம்பந்தப்பட்டிருக்கிறது.
ம் சேர்ந்திருக்கிறது.
சோ ரூல் நம்பர் 2 சொல்லிட்டேன்னா ஓகே.
ம் ஆமா.
அடுத்த ரூல் நம்பர் 3, லக்னம், லக்னாதிபதி அல்லது 7ஆம் அதிபதி, இந்த 3 பேர்ல யாராச்சும் ஒருத்தராவது, லக்ன புள்ளியோ லக்னாதிபதியோ 7ஆம் அதிபதியோ, இந்த 3 பேர்ல யாராச்சும் ஒருத்தராவது கார்த்திகை பூரம் மூலம் ரேவதியில இருக்கிறது.
ம்
கார்த்திகை பூரம், நல்லா கவனிங்க, மூலம் ரேவதி.
ம்
சோ டோட்டலா நான் எத்தனை விதி சொல்லியிருக்கேன்?
4 3.
3 விதி சொல்லியிருக்கேன். ஒண்ணு கிரக சேர்க்கை, பாவ சேர்க்கை, நட்சத்திர சேர்க்கை.
ஆமா. பாவ சேர்க்கை. சேர்க்கை.
அதாவது லக்னாதிபதி 7ஆம் அதிபதியும் கார்த்திகை பூரம் மூலம் ரேவதியில இருக்கிறது, லக்ன புள்ளி உட்பட.
ம்
இந்த 3 விதிக்குள்ள ஒருத்தருடைய ஜாதகம் வரலேன்னு வச்சுக்கோங்க.
ஆ
இந்த 3 விதியில எந்த விதியுமே ஒருத்தருடைய ஜாதகத்துல நீங்க பாக்குற ஜாதகத்துல இல்ல அப்படின்னா அவரெல்லாம் கல்யாணத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் மொட்டை பையனா இருந்தாலும் வேலைக்கே போகாத பொண்ணா இருந்தாலும் அவருக்கெல்லாம் வரன்னு அமைஞ்சிடும்.
ஓகே.
இந்த விதியா ஜாதகத்துல இல்லைன்னா அவரெல்லாம் கல்யாணத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
நிறைய பேர் சம்பாதிக்கவே மாட்டாங்க, வீட்டுல இருப்பாங்க.
நிறைய பேருக்கு லாஜிக்கே எல்லாம் கல்யாணம் நடக்குதுல்ல,
சின்ன வயசுலயே கல்யாணம் நடந்துரும்.
ஓகேங்களா?
நல்லா சந்தோஷமா இருக்கும்.
பப்ஜி எல்லாம் விளையாடி எல்லாம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஓகேங்களா?
கண்டிப்பா.
இன்டர்நெட்ல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க சில கேஸ்.
ஆமா.
அது நீங்க எப்படியா கல்யாணம் நினைச்சு எப்படியா பொண்ணு கொடுத்தாங்க நம்ம யோசிப்போம்ல.
கண்டிப்பா யோசிப்போம்.
இது ஒரு கல்யாணத்துக்குன்னு ஒரு அடிப்படை தகுதி இருக்கு, வயது தகுதி இருக்குது, படிப்பு தகுதி இருக்குது, சூழல் தகுதி இருக்குது, வருமான தகுதி இருக்குது.
வருமான தகுதி இருக்கு.
அடிப்படையா குடும்பத்தை நடத்தணும்.
ஆமா.
இந்த காலத்துல என்னெல்லாம் பார்க்கப்படுதோ அந்த தகுதி முன்ன பின்ன இருந்தாலும் இல்ல அந்த தகுதியை ரொம்ப குறைவா இருந்தாலும் கூட இந்த 3 கேட்டகரிக்குள்ள அவங்க இல்லைன்னா, அவங்க ஜாதகம் இல்லைன்னா அவங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்
அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னா நினைச்சா ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சிடும்.
சரி.
ஓகேங்களா? இந்த 3 கேட்டகரிக்குள்ள நான் சொல்ற அந்த ஜாதகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே ஆப்பு அவங்களுக்கு தான்.
ம் ஆ
எந்த விஷயத்துல கவனத்தோட இருக்கணும்னா திருமண விஷயத்துல கவனத்தோட இருக்கணும். எப்படி கவனத்தோட இருக்கணும்? கிடைக்கிற வரனு பொண்ணா இருந்தா பையன், பையனா இருந்தா போதும், பையனா இருந்தா பொண்ணு, பொண்ணா இருந்தா போதும். அத அந்த துப்பாக்கி படத்துல சொல்லுவாங்களே, கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்க.
எதிர்பார்ப்புகளே இருக்கக்கூடாது. கல்யாணம்.
இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா அந்த படத்துலயே ஒரு மிலிட்ரி செவ்வாய் கர்மா தான்,
ம் ம் ம்
ஓகேங்களா? கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்க, அதான் அவங்களுடைய கொள்கை. அவங்க பரிகாரமே அதான், கிடைக்கிற வரனை ஏத்துக்க,
நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது.
எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது.
ம்.
நிறைய இல்ல, எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது.